வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். AI பயன்பாடு விரைவுபடுத்தப்பட்டால் இலங்கையில் வேலை இழப்புகள் ஏற்படும், உலக வங்கி எச்சரிக்கை. போலீஸ் அதிகாரிகளுடன் சண்டையிட்டு தப்பிச் சென்ற வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்படும் சந்தேக நபர். 12 வயதுக்குட்பட்டவர்கள் கைபேசி பயன்படுத்த விரைவில் தடை. போதைப்பொருள் ஒழிப்புக்கு போலீஸ் மட்டும் போதாது, மக்களின் உதவியை கோரும் அமைச்சர். நாகப்பட்டினம் இலங்கை இடையேயான கப்பல் சேவை தற்காலிகமாக ரத்து. விமான பணிப்பெண்களை தாக்கிய பயணி கைது. இலங்கை உட்பட தெற்காசியாவில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு வேகமாக அதிகரித்துள்ளதாக உலக வங்கி தனது அறிக்கையொன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. தெற்காசியாவின் AI பயன்பாடு தொழிலாளர் சந்தையில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி தெற்காசியாவில் நேபாளம் மற்றும் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது அதிக AI பயன்படுத்துவோர் கொண்ட தொழிலாளர் சக்தியை கொண்ட நாடுகளாக பூட்டானும் இலங்கையும் மாறியுள்ளன. எனினும் தெற்காசிய நாடுகளில் AI மனித நிரப்பியாக, அதாவது மனித திறன்களுடன் தொழில்நுட்பத்தை சேர்ப்பதில் இலங்கை குறைந்த இடத்தில் உள்ளது என்றும், திறன்களை மேம்படுத்தாமல் AI பயன்பாடு விரைவுபடுத்தப்பட்டால் வேலை இழப்புகள் ஏற்படும் என்றும் அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இலங்கையில் AI தொடர்பான வேலைவாய்ப்பு சந்தை தெற்காசியாவில் உள்ள மற்ற நாடுகளை விட வேகமாக விரிவடைந்து வருகிறது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இலங்கையில் உள்ள அனைத்து தொழில்முறை மற்றும் நிர்வாக வேலைவாய்ப்பு அறிவிப்புகளில் 7.3% AI தொடர்பான திறன்கள் தேவைப்பட்டுள்ளன. இது பிராந்தியத்திலேயே அதிகபட்ச பங்கு என்றும் இந்தியாவில் இது 5.8% தாண்டுகிறது என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்படும் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். கடந்த 22ஆம் தேதி வெலிகம பிரதேச சபை தலைவரை அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை கைது செய்வதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் மற்றும் தென்மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ஆகியோரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் பல போலீஸ் குழுக்கள் இணைந்து துரித விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அதன்படி அனுராதபுரம் கெகிராவ போலீஸ் பிரிவின் 50 வீட்டு தொகுதியில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அத்துடன் போலீஸ் அதிகாரிகளுடன் சண்டையிட்டு தப்பிச் சென்ற அங்குலுகம பகுதியைச் சேர்ந்த ஹக்மன பர நலியனகே நுவன்தாரக என்பவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். இந்த சந்தேக நபர் சுமார் 5 அடி 6 அங்குலம் உயரமானவர் மற்றும் வலது கையின் மேன் பகுதியில் ஆங்கிலத்தில் அனுரட என்றும் பச்சை குத்தியுள்ளார்.
போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு போலீஸ் நடவடிக்கை மட்டும் போதாது என்று கூறிய அமைச்சர் விஜித ஹேரத், கிராம மட்டத்தில் உள்ள சமூகங்கள் போதைப்பொருள் விற்பனை மற்றும் நுகர்வை தடுக்க தீவிரமாக செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தில் நடைபெற்ற சிவில் சமூக தலைவர்களுடனான சமீபத்திய கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இலங்கையில் 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை குழந்தைகள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதை தடை செய்ய திட்டமிட்டுள்ளதாக குழந்தைகள் நல அமைச்சர் சரோயா போல்ராஜ் அறிவித்தார். பாடசாலை சிறார்கள் கலந்து கொண்ட விழாவில் பேசிய அமைச்சர், 12 வயதுக்குட்பட்ட எந்த பிள்ளையும் மொபைல் போன் வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்கும் என்றார். இந்த நடவடிக்கை குழந்தைகளை அதிகப்படியான திரை நேரத்தில் இருந்தும் தீங்கு விளைவிக்கும் ஆன்லைன் உள்ளடக்கத்துக்கு ஆளாகாமல் பாதுகாப்பதையும் ஆரோக்கியமான குழந்தை பருவ வளர்ச்சி மற்றும் சமூக தொடர்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். வங்கக்கடலில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக நாகப்பட்டினம் இலங்கை இடையே கப்பல் சேவை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். நாகப்பட்டினம் மற்றும் இலங்கை இடையேயான பயணிகள் கப்பல் சேவை அக்டோபர் 2023 மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேவை நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை வரை பயணிகளை ஏற்றிச் செல்கிறது. இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று மற்றும் கலாசார உறவுகளை வலுப்படுத்துவதோடு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இடையிலான குடும்ப மற்றும் கலாசார தொடர்புகளை மேம்படுத்துகிறது. சுமார் 3 முதல் 4 மணி நேர பயண நேரத்துடன் இந்த கப்பல் சேவை விமான பயணத்துக்கு மலிவான மாற்றாக அமைந்துள்ளது. இந்த கப்பல் சேவை இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு முக்கிய போக்குவரத்து இணைப்பாக செயற்படுகிறது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே இயங்கி வந்த சர்வதேச படகு சேவை வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் மீண்டும் சேவை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த சவுதி அரேபியா பிரஜையொருவர் விமான பணிப்பெண்கள் இருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளதுடன் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து மலேசியாவுக்கு செல்ல திட்டமிட்டிருந்துள்ளார். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாராகும் போது விமானத்தில் உள்ள அனைத்து பயணிகளும் தங்களது இருக்கை பெல்ட்கள் அணிந்து தங்கள் இருக்கையில் அமர வேண்டியது அவசியமாகும். சந்தேக நபர் அந்த விதியை மீறி கழிவறைக்கு செல்ல முயன்ற நிலையில் பணிப்பெண்கள் அவரை தடுத்த போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. குறித்த பணிப்பெண்கள் இது தொடர்பாக விமானிக்கு அறிவித்ததை அடுத்து விமானம் தரையிறக்கிய பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.